Hi friends, welcome to Sks family vlogs. வாங்க, இன்றைக்கி நம்ம சூப்பராக டேஸ்டியாக குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, சீரகம், வெங்காயம், உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி சேர்த்துட்டு ஒரு தக்காளியும் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சமாக வதங்கினதுக்கப்புறமா மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ காய் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு காய் நல்லா வெந்து வரட்டோங்க. சப்பாத்தி பார்த்திங்கன்னா ஒரு 7 சப்பாத்தி வந்து நான் சுட்டு வச்சுருக்கேன். அது வந்து ஒரு நைஃபை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி மட்டும்தாங்க சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் நீங்கள் கேரட், பீன்ஸ், கேபேஜ் இந்த காய்கறிகளை கூட சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு கிரேவி இருக்கட்டும்ங்க. இப்போ வந்து நம்ம இதில் கட் பண்ணி வச்சுருக்க சப்பாத்தியை சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாங்க. இந்த அளவுக்கு கிரேவி இருக்கும்பொழுதே சேர்த்துருங்க. இல்லைன்னா வந்து அந்த சப்பாத்தி வந்து ஜூஸியாக இருக்காது, நல்லா காரசாரமாகவும் இருக்காது. இதுக்கு வந்து நீங்கள் தேவைப்பட்டால் குடமிளகாய் அதெல்லாமும் சேர்த்து நல்லா சூப்பராக ஸ்பைஸியாக செய்யலாங்க. நான் குழந்தைங்களுக்கு செய்கிறதால கொஞ்சமாக காரம் சேர்த்துருக்கேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கெச்சப் சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்குனீங்கன்னா சூப்பரான சில்லி சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் பெரியவங்களுக்கு செய்கிறதா இருந்தால் காரம் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். எப்போவுமே பார்த்தீங்கன்னா சப்பாத்தின்னா சன்னா கிரேவி, பன்னீர் கிரேவி, சாம்பார் இப்படி தான் நம்ம வந்து ரெடி பண்ணுவோம். இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. Please subscribe my channel, like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.